எங்கள் வீட்டு ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 4 வரமிளகா, ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். 10 பல் பூண்டு, 4 தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கிறேன். அடுத்து இன்னொரு பேஸ்ட் அரைச்சிக்கிறோம். அதுக்கு ஜீரகம் கொஞ்சம், சோம்பு, மிளகு, தேங்காய் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இந்த மிக்ஸை வடிகட்டி எடுத்துக்கலாம். வாணலில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, ஜீரகம், வெந்தயம் கொஞ்சம் ஒன்றா ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து இதில் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு ஒன்றா சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கணும். இதில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போது 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வறுப்பட்டதும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் போட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும். இதில் நான் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன்.
நம்ம காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கலாம், வேணும்னா எக்ஸ்ட்ரா. மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நான் பெரிய சைஸ் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து கெட்டியாகணும். இதில் கொஞ்சோண்டு பச்சை மாங்காய் கட் பண்ணி நான் ஸ்லைசஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம வடிகட்டி வச்சிருந்த பாலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறமாவும் நல்லா கொதிக்கணும். அப்புறமா தான் நம்ம மீன் ஆட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இதில் நான் மீன் ஆட் பண்ணிக்கிறேன். மீன் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கொதி வந்தால் போதும். ரொம்ப கிளறக்கூடாது, இல்லைன்னா மீன் உடஞ்சிரும். நல்லா கொதி வந்ததும் கொத்தமல்லியை மேலே கார்னிஷ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். டேஸ்டான மீன் குழம்பு ரெடி.